அசுரலோகத்த இந்திரதேவன் போரில் வென்று வந்தான். அதற்கு மரியாதை செய்யும் விதமாக துர்வாச முனிவர் மாலையொன்றை இந்திரனின் கழுத்தில் அணிய சென்றார். அப்பொழுது இந்திரன் அகந்தையுடன், பெரும் போரில் வெற்றி பெற்ற எனக்கு இந்த சிறு மாலை எவ்வாறு மதிப்பை தரும் என்று அகந்தையுடன் பேசினான். துர்வாச முனிவர், உங்கள் ஆணவத்திற்கு அனைத்து தேவர்களின் தெய்வ சக்தியும் அமரத்துவமும் லக்ஷ்மி கடாசமும் ஒழியட்டும் என்று சாபமிட்டார். இதன் விளைவாக தேவர்கள் அனைவரும் அவர்களது தெய்வ சக்தியை மற்றும் அமரத்துவம், லக்ஷ்மி கடாசம் அனைத்தும் இழந்தார்கள். இதனை அசுரர்கள் பயன்படுத்தி தேவலோகத்தை கைப்பற்ற நினைத்தார்கள். தேவர்கள் சிவன் மற்றும் விஷ்ணுவிடம் சென்று கேட்டபொழுது, பாற்கடலை கடைந்தால் கிடைக்கும் அமுதம் அமரத்துவத்தை தரும், மீண்டும் லக்ஷ்மி கடாசம் கிடைக்கும் என்று வழிகாட்டினார். அந்த அமிர்தத்தை பெறுவதற்கு மற்றும் தேவர்கள் லக்ஷ்மி கடாசம் பெறுவதற்காகவே பாற்கடல் கடையப்பட்டது.